ஒரு வயதான 90 வயது முதியவர் வந்து படுத்த படுக்கையா இருக்காரு. அவரை சுத்தி நிறைய உறவுகள்லாம் இருக்காங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு திருமணமாகி நிறைய உறவுகளோட இருக்காரு. ஆனா அவருக்கு இல்லாத உறவுன்னு பார்த்தோம்னா அந்த வயதானவருக்கு மனைவி மட்டும் இல்லை. என்ன காரணம்னா அவருக்கு திருமணமே நடக்கல. சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே கவலை, ஏன் அவரு இவ்வளவு வயதாகி திருமணமே அவர் பண்ணிக்கல, என்ன காரணம்னு நமக்கு தெரியலையே, சரி இப்ப நானும் கேட்டுவோம் அவர்கிட்ட அப்படின்ட்டு அந்த உறவுல ஒருத்தர் என்ன பண்றாரு, அந்த முதியவர்கிட்ட போய் கேக்குறாரு, ஏன் நீங்க திருமணமே பண்ணிக்கல 90 வயசு வர, என்ன காரணம், எது லவ் ஃபெயிலியரா உங்களுக்கு, ஏன் இப்படி திருமணம் பண்ணிக்காம இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த வயதான முதியவர் சொல்றாரு, லவ் ஃபெயிலியர்லாம் ஒண்ணும் இல்லை, நான் என் லைஃப்ல வந்து பர்ஃபெக்ஷனான பெண்ணை தேடினேன், அது எனக்கு கிடைக்கல, அதனாலதான் எனக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த அவர் கேட்கிறாரு, ஏன் நீங்க உங்க திருமண வயதுல வந்து ஒரு பர்ஃபெக்ஷனான பெண்ணை அந்த மாதிரி நீங்க நினைக்கிற பெண்ணை நீங்க தேடி கல்யாணம் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அதுக்கு இந்த வயதான முதியவர் சொல்றாரு, எனக்கு அந்த மாதிரி பர்ஃபெக்ஷனான பெண்ணு கிடைச்சா சரின்னு திருமணம் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கும் போது அந்த பெண் வந்து என்னை விட பர்ஃபெக்ஷனான ஆணை தேடி இருக்கா, அதனாலதான் எங்களுக்குள்ள திருமணம் நடக்காம போச்சு, இதுதான் நான் திருமணம் பண்ணிக்காததுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு அந்த முதியவர். அதாவது பர்ஃபெக்ஷன் எதுவும் தனியா கிடையாது, கிடைச்ச வாழ்க்கையை வந்து பர்ஃபெக்ஷனா மாத்திக்க முடியும். இதுதான் வாழ்க்கை.